எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோல நம்ம ரொம்ப முக்கியமான டாபிக்கான ஆசியாவின் முக்கிய ஆறுகளை தான் பார்க்க போறோம். இதுல நம்ம பத்து முக்கியமான ஆறுகளை எடுத்து வச்சிருக்கோம். இந்த ஆறுகள் வந்து எங்கெங்க இருக்குங்கிறத வந்து நம்ம வேர்ல்டு மேப்ல பார்ப்போம். அந்த வேர்ல்டு மேப்ல இருந்து இங்க இருந்து கிளம்புது, இங்க முடியுதுங்கிறத நம்ம விஷுவலைஸ் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த பிளேஸை ஞாபகம் வச்சுக்கிறது வந்து நமக்கு அவ்வளவு சிரமமான ஒரு விஷயமாவும் இருக்காது. ஸோ எப்படி ஈஸியா இந்த பத்து ஆறுகளை ஞாபகம் வச்சுக்கலாங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து யாங்ஸி ஆறு. யாங்ஸிங்கிற பேரே சைனால ஒரு சைனீஸ் நேம் மாதிரி இருக்குல்ல. ஸோ கண்டிப்பா இப்ப அந்த ஆறு வந்து சைனால தான் இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. எங்க இருந்து இது இது எங்க இருந்து பிறக்குதுங்கிறது இங்க இருக்கு, எங்க போய் சேருதுங்கிறது இருக்கு, நீளமும் இருக்கு. நீளம் நம்ம இவ்வளவு நம்பர்ஸ் நம்ம ஞாபகம் வச்சுக்க முடியாது. At least we can remember Yangtze ஆறு தான் இருக்கிறதுலே பெரிய, இதுல இருக்கிறதே நீளமான ஆறு அப்படிங்கிறத. ஃபர்ஸ்ட் வந்து திபெத் பீடபூமியில யாங்ஸி ஆறு வந்து பிறக்குதுன்னு சொல்றாங்க. இப்போ இங்க பாத்தீங்கன்னா திபெத் பீடபூமி இங்க இருக்கு, ஓகேங்களா? இந்த திபெத் பீடபூமியில இருந்து தான் இங்க இருக்கு யாங்ஸி ஆறு. உங்களுக்கு பாத்தீங்கன்னா தெரியும் யாங்ஸிங்கிறது. யாங்ஸி திபெத்ல இருந்து கிளம்பி கிழக்கு சைனா கடற்கரையான ஈஸ்ட் ஈஸ்ட் சைனா சீல போயிட்டு கலக்குது. தெரியுதா? திபெத் பீடபூமியில இருந்து கிளம்பி கிழக்கு சைனா கடற்கரையில கலக்குது. வேற எந்தெந்த ஆறுலாம் திபெத் பீடபூமியில இருந்து அடுத்து கிளம்புது? எல்லோ ஆறு. இப்போ நம்மளோட லிஸ்ட்ல பார்க்கலாமா எல்லோ ஆறு எங்க இருக்குன்னு? ஹவாங்கோ ரிவருக்கு பேர் தான் எல்லோ ஆறு. சோ இந்த ஹவாங்கோ ரிவரும் எல்லோ ஆர் எல்லோ ஆறுங்கிறது வந்து இங்க இருந்து கிளம்பி திபெத் பீடபூமியில இருந்து கிளம்பி இது வந்து போகாய் வளைகுடான்னு சொல்லுவாங்க, கல்ஃப் ஆஃப் போகாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கல்ஃப் ஆஃப் போகாயில போய் கலக்குது. சோ ரெண்டு ஆறு சார்ட்டட். ஒன்னு திபெத் பீடபூமியில இருந்து கிளம்புற யாங்ஸி ஆறு கிழக்கு சைனா கடற்கரையில போய் சேருது. திபெத் பூமியில இருந்து கிளம்புற ஹவாங்கோ ஆறு போகாய் வளைகுடால போய் கலக்குது. ஓகே, தேர்டு வந்து இந்த ஆறு பார்க்கலாம். இதுவும் திபெத் பீடபூமியில இருந்தா கிளம்புது. இது வந்து மெக்காங் ஆறு. இந்த மெக்காங் ஆறு திபெத் பீடபூமியில இருந்து கிளம்பி இது வந்து தென் சீன கடற்கரை, இது வந்து கிழக்கு சீன கடற்கரை, இது தென் சீன கடற்கரை, சவுத் சைனா சீல போயிட்டு இங்க கலக்குது மெக்காங் ஆறு. ஸோ நம்ம மூணு ஆறு பார்த்தோம். ஃபர்ஸ்ட் யாங்ஸி ஆறு, ஹவாங்கோ ஆறு ஆர் எல்லோ ஆறு, மெக்காங் ஆறு. மூணு ஆறு நம்ம பார்த்துட்டோம். இப்போ மூணு ஆறு சார்ட்டட். ஸோ இது வந்து எங்கிருந்து கிளம்புது? மூணுமே திபெத் பீடபூமியில இருந்து கிளம்புது. யாங்ஸி வந்து கிழக்கு சீன கடல், ஹவாங்கோ போகாய் வளைகுடா, மெக்காங் வந்து தென் சீன கடல். அண்ட் இதோட நீளமும் நீங்க ரெஃபர் பண்ணிக்கலாம். அடுத்து ஃபர்ஸ்ட் மூணு சார்ட்டட். இப்ப அடுத்த ரெண்டு பார்க்கலாம். எனிசி ஆறு, ஓப் ஆறு. இது இது வந்து ஆக்சுவலி எந்த இடத்துல இருக்குங்கிறத நான் உங்களுக்கு வேர்ல்டு மேப்ல இங்க சொல்லிடுறேன். வேர்ல்டு மேப்ல பாத்தீங்கன்னா இங்க மேல இந்த மங்கோலியாவுக்கு மேல இருந்து தான் வந்து இந்த எனிசியும் ஓபாரும் கிளம்புது. ஸோ அதை வந்து ஜூம் பண்ணி இந்த மேப்ல பாத்தீங்கன்னா நான் ஜூம் பண்ணி இருக்கு. இங்க மங்கோலியா இருக்கு பாருங்க, இங்க இருக்கு. இந்த எனிசி ஆறு வந்துட்டு இங்க இருந்து கிளம்புது.
தானுவாலா மலைத்தொடர்ல இருந்து கிளம்புற இந்த எனிசி ஆறு ஆர்டிக் சர்க்கிள்ல போய் கலக்குது. ஓகே, எனிசி ஆறு எங்க இருந்து கிளம்புதுன்னா தானுவாலா மலையில இருந்து கிளம்பி ஆர்டிக் பெருங்கடல்ல கலக்குது. அண்ட் அடுத்து வந்து ஓப் ஆறு, ஓபி தான் இது, ஓப். ஓப் ஆறு வந்து அல்தாய் மலையில இருந்து கிளம்பி கல்ஃப் ஆஃப் ஓப்ல போய் கலக்குது. ஓகே, அல்தாய் மலையில இருந்து கிளம்பி ஓப் வளைகுடா ஆர் கல்ஃப் ஆஃப் ஓப்ல போய் கலக்கிறது ஓப் ஆறு. ஸோ அடுத்த ரெண்டு சார்ட்டட், மொத்தமா இப்ப அஞ்சு சார்ட்டட் ஆயிடுச்சு. அஞ்சு ஆறு இப்ப நமக்கு ஞாபகம் இருக்கும் கண்டிப்பா. அடுத்து ஆறாவது வந்து இனிமேட்டு இருக்கிறது எல்லாமே ஈஸி, ஏன்னா இந்தியாவுல இருக்கிற போற ஆறுங்க. அடுத்து பிரம்மபுத்திரா. பிரம்மபுத்திரா பாத்தீங்கன்னா எங்க இருந்து கிளம்புதுன்னு நமக்கு நல்லா தெரியும். பிரம்மபுத்திரா வந்து இமயமலையில இருந்து கிளம்புதுன்னு சொல்லிட்டு இமயமலையில இமயமலையில இருந்து தொடங்குற இந்த பிரம்மபுத்திரா வந்துட்டு வங்காள விரிகுடால வந்து கலக்கும். இங்க பாத்தீங்கன்னா இமயமலையில இருந்து கிளம்பி வங்காள விரிகுடாங்கிறது என்னது, Bay of Bengal, Bay of பெங்கால்ல வந்து கலக்குது. கங்கா சேம் இமயமலை, இண்டஸ் சேம் இமயமலை. கங்கா கலக்கிறது ரைட் சைட்ல இருக்கிறத இங்க பே ஆஃப் பெங்கால்ல கலக்கும், வங்காள விரிகுடால. இண்டஸ் வந்து இங்க கலக்கும், அரேபிக் கடல்ல கலக்கும். சோ இது ரொம்ப ஈஸி. இண்டஸ், கங்கா, பிரம்மபுத்திரா இது easy. And yellow yellow or Hwangho, Yangtze, Mekong இதுவும் நமக்கு சார்ட்டட். அண்ட் இங்க நம்ம பார்த்த ஓப் ஓப் ரிவர், எனிசி ரிவர் இதுவும் சார்ட்டட். ஸோ வேற என்ன பாக்கி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அமூர், அமூர் ஐராவதி இருக்கு. ஃபர்ஸ்ட் நம்ம அமூர் பார்த்துடலாம். அமூர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இது நம்ம வேர்ல்ட் மேப்ல ஃபர்ஸ்ட் நான் உங்களுக்கு அமூர் எங்க இருக்குன்னா இங்க இருக்கு. இங்க மேல பாத்தீங்கன்னா இங்க இருக்கு அமூர் ஆறு. இங்க இருந்து கிளம்பி இங்க போகுது. சோ அமூர் ஆறு இப்ப வந்து ஆஹ் நம்ம வந்து ஜூம்ல பார்க்கலாம் கரெக்டா அது எப் எப்படி போகுதுங்கிறது. இங்க பாத்தீங்கன்னா இந்த அமூர் ஆறு வந்து சிகா அண்ட் ஆர்கன் ஆறுகளோட தொடக்கத்துல கரெக்டா நான் இங்க கர்சர் வச்சிருக்கேன் இந்த இடத்துல இருந்து கிளம்புது. சிக்கா மற்றும் ஆர்கன் ஆறுடைய கலக்கிற இந்த இடத்துல இருந்து தொடங்கி இந்த அமூர் ஆறு வந்து டாட்டார் மலை சந்திப்புல டாட்டார் நீர் சந்தியில தான் வந்துட்டு கலக்குது. சோ அமூர் வந்து மேல மேல இருக்கு. சிக்கா மற்றும் ஆர்கன் ஆறுகளின் சங்கமத்துல தொடங்குற இது டாடார் நீர் சந்தியில தான் போயிட்டு கலக்குது அமூர் ஆறு. சோ நம்ம பிரம்மபுத்திரா, சிந்து, கங்கை ஆல்ரெடி பார்த்துட்டோம். லாஸ்டா இருக்கிறது ஐராவதி தான். ஐராவதி பார்க்கலாம். ஐராவதி பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. வடக்கு மியான்மர்ல தொடங்குது ஐராவதி. அங்க இருந்து கிளம்பி வந்து வங்காள விரிகுடால கலக்குது. சோ நம்ம எல்லாமே வந்து பார்த்துட்டோம். நம்ம வந்து ஃபர்ஸ்ட் யாங்ஸி, ஹவாங்கோ, மெக்காங் இது மூணுமே நம்ம பார்த்தோம். மூணுமே வந்துட்டு ஆஹ் திபெத்தியன் பிளாட்டிடியூல இருந்து கிளம்பி யாங்ஸி வந்து ஈஸ்ட் சைனா சி ஒரு கிழக்கு சீன கடற்கரையில கலக்குது. ஹவோங்கோ வந்து போகாய் வளைகுடால கலக்குது. மெக்காங் வந்து தென் சீன கடல்ல கலக்குது. ஃபர்ஸ்ட் மூணு சார்ட்டட். அண்ட் அடுத்த ரெண்டு ஓப் அண்ட் எனிசி ரிவர். இதுவும் நம்ம வந்து பார்த்தோம். ஓப் ரிவர் வந்து எங்கிருந்து எங்கிருந்து தொடங்குது? அல்தாய் மலையில இருந்து தொடங்கி கல்ஃப் ஆஃப் ஓப்ல போய் முடியுது. அண்ட் எனிசி வந்து எங்கிருந்து தொடங்குது? தானுவாலா மலைத்தொடர்ல தொடங்கி ஆர்டிக் பெருங்கடல்ல போய் கலக்குது. தானுவாலா மலைத்தொடர், அல்தாய் மலை. ஸோ இது ரெண்டு தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து வந்து ஒரு டிஃப்ரெண்டான நம்ம ரிவர் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு ஐராவதி. ஐராவதி வந்து வடக்கு மியான்மர்ல தொடங்கி வங்காள விரிகுடால கலக்குது. ஸோ இந்த கங்கா, பிரம்மபுத்திரா, இண்டஸ் வந்து நமக்கு கண்டிப்பா ஞாபகம் இருக்கும். எல்லாமே இமயமலையில தான் தொடங்குது. கங்கா அண்ட் பிரம்மபுத்திரா வந்து பே ஆஃப் பெங்கால்ல கலக்குது. இண்டஸ் வந்து அரபிக்கடல்ல கலக்குது. இன்னொன்று வந்து இந்த அமுர் நதி. இந்த அமுர் நதி வந்து சிக்கா மற்றும் ஆர்கன் ஆறு சந்திப்புகள்ல சந்திப்புகள்ல அந்த நீர் நீர் சந்திப்புல தொடங்கி இங்க வந்து டாடாய் நீர் சந்தியில போய் சேருது. ஸோ இவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த பத்தையுமே வந்து நம்ம மேப் வச்சு ஞாபகம் வச்சுக்கும் போது ரொம்ப ப்ரிசைஸாவே ஞாபகம் வச்சுக்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற யாராவது உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. And please do comment இந்த வீடியோ. நீங்க இப்படி கமெண்ட் பண்ணும்போது எங்களுக்குமே ஒரு இம்ப்ரூவ் பண்ண ஒரு பாயிண்டா இது அமையும். கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை and like the video. Thanks for வாட்சிங்.